உங்களுக்கு வந்து பைக்ஸ் ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா, எஸ்பெஷலி ராயல் என்ஃபீல்டு ரொம்ப பிடிக்கும்னா, உங்களுக்கு ரொம்ப ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு விஷயம் வச்சுருக்கேன், வாங்க பார்ப்போம். இதுதான் நான் சொன்ன அந்த ஸ்பெஷல் விஷயம். இது வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதோடைய vintage bullet. So almost இப்போ வந்து தேர்ட்டி ஃபைவ் இயர்ஸ் ஆயிடுச்சு. என்னைக்காவது பைக் வாங்கணும் அப்படின்னா அது ஃபர்ஸ்ட் வந்து வின்டேஜ் புல்லட்டாக தான் இருக்கணும் அப்படின்னு. ஏன் எனக்கு செகண்ட் ஹேண்ட்லலாம் வாங்கி ஓட்டிகிட்டு இருந்தேன். பட் எனக்குன்னு ஓன் பண்ணி நேம் ட்ரான்ஸ்ஃபர்லாம் பண்ணது வந்து இந்த வண்டி மட்டும்தான். ஸோ அப்போலேருந்து ரொம்ப நாளாக தேடிட்டே இருந்தேன், எதுவுமே செட் ஆகலை. Bullet அந்த டீசல் இன்ஜின் கிடைச்சது, பட் டீசல் இன்ஜின் நான் ப்ரிஃபர் பண்ணலை. அப்புறமா அதுவும் என்டோஸ் பண்ணுற மாதிரி தான் இருந்துச்சு. ஸோ பெட்ரோல் இன்ஜின் வந்து நான் தேடிட்டு இருக்கும்போது ஒரு நாள் தற்செயலாக ஓஎல்எக்ஸில் பார்க்கும்போது பெங்களூர் யஷ்வந்த்பூரில் ஒரு அண்ணா வச்சுருந்தாரு, தமிழ் அண்ணா ஒருத்தர். ஸோ அவர்கிட்ட வந்து பேசி மறுநாளே போயிட்டு வண்டியை பார்த்துட்டு, வண்டியை பற்றி ஒன்றும் தெரியாது, மெக்கானிக் கூட்டிகிட்டு போகல, ஜஸ்ட் அவர் அவர் ரொம்ப ட்ரஸ்டபுள்ன்றது தோணுச்சு. அண்ட் உடனே பேமெண்ட் பண்ணி வண்டியை எடுத்துகிட்டு வந்துட்டேன். வண்டி எடுத்துகிட்டு வரும்போது கிட்டத்தட்ட ஒரு டுவெண்ட்டி கிலோமீட்டர்ஸ் என்னுடைய பழைய ரூமுக்கும் அந்த இடத்துக்கும் டுவெண்ட்டி கிலோமீட்டர்ஸில் ஒரு ஒரு முப்பது தடவை டிராஃபிக்கில் ஆஃப் பண்ணியிருப்பேன். டிராஃபிக் போலீஸ்கிட்ட திட்டு வாங்கிட்டு ரோட்டில் ரோட்டில் தள்ளிக்கிட்டு. ஸோ அப்படி எடுத்துகிட்டு வந்து அன்னைக்கே திரும்ப சேலம்க்கு எடுத்துகிட்டு போயிட்டேன். சேலம்க்கு எடுத்துகிட்டு போய் நம்ம ஊர் மெக்கானிக் ஒருத்தர்கிட்ட கொடுத்து, அரியானூரில் சேகர்னு சொல்லிட்டு ஒருத்தர் இருக்காரு. He's a famous mechanic especially for old bullets. So அவர்கிட்ட கொண்டு போயிட்டு அவர்கிட்ட கொடுத்து ஒரு ஜென்ரல் சர்வீஸ் பண்ணிட்டு, அதுக்கப்புறம் அவருடைய சஜஷன் தான் வந்து கிளச்சை வந்து கிளச் அசம்பிளி கொஞ்சம் பண்ணிக்கலாம் அப்படின்னு. இதில் வந்து ஓல்டு கிளச் இருந்துச்சு. நான் if I'm not wrong two plates இருந்துச்சுன்னு நினைக்கிறேன். அதுக்கப்புறமா இப்போ வர புல்லட்ஸோடைய கிளச் அசம்பிளி எடுத்து இந்த வண்டிக்கு போட்டு, அதுவும் கிளச் அசம்பிளி செட்டு கரெக்டாக பத்தலை. ஸோ அந்த பிளேட்ஸ்லாம் திக்னஸை ரெடியூஸ் பண்ணி இதில் ஆல்டர் பண்ணி இதில் போட்டோம். அதுக்கப்புறம் பிக்கப் வந்து ரொம்ப நல்லா இருக்கு. நியூ புல்லட்ஸை விட நல்லாவே பிக்கப் இருக்குது. அண்ட் உங்களுக்கு பார்த்தாவே தெரியும், இப்போ வர புல்லட்ஸை கூட அங்கங்கே ஃபைபர் பிளாஸ்டிக்லாம் வச்சுருக்காங்க. இதில் அந்த மாதிரி எதுவுமே நீங்கள் இருக்காது. Full and full metal, real steel அப்படின்ற மாதிரி தான் இருக்கும்.
அண்ட் இன்னொரு விஷயம் வந்து நான் உங்களுக்கு காமிக்கிறேன் இருங்க. எனக்கு இந்த பைக்கில் ரொம்ப பிடிச்சது, I'm not a mechanical engineer, but இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன விஷயம்தான் வந்து பெட்ரோல் ஃபில்டர். இது எனக்கு பழைய பைக்ஸில் நிறைய பார்த்துருக்கேன் நான். இந்த பெட்ரோல் ஃபில்டர் வந்து எப்படின்னா, இந்த கேப் வந்து ஃபிக்ஸ்டு இல்லை, இது அட்ஜஸ்ட்மெண்ட் தான். இந்த நாபை நீங்கள் திருவுனீங்கன்னா இந்த கேப் ஓப்பன் ஆகிடும். இது அப்படியே இப்படி டயகனலாக கீழே விழுந்துரும். அந்த மாதிரி ஒரு மெக்கானிசம். இது எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. ஆக்சுவலாக ஒரு தடவை இதை உடச்சிட்டேன், உடஞ்சிருச்சு இந்த கேப் உடஞ்சி. அண்ட் அதுக்கப்புறம் நான் போய் இந்த மாதிரி தேடின பக்கத்துலலாம் கிடைக்கல இங்கே எங்கேயும். அப்புறமா நானே உட்காந்து ஃபெவிக்விக்கெல்லாம் வாங்கி அதை ஒட்டி அப்புறம் ஃபிக்ஸ் பண்ணி அப்படியே வச்சுருக்கேன். அண்ட் இன்னொரு விஷயம் என்னன்னா, உங்க எல்லாருக்கும் அதே தெரிஞ்சிருக்கும், இது இதுல வந்து நமக்கு நியூட்ரல் லிவர் இருக்கு. நியூட்ரல் லிவர் இருக்கு. நீங்க எத்தனாவது கியர்ல போயிருந்தாலும் அந்த நியூட்ரல் லிவரை வந்து ஒரு கிளிக் பண்ணீங்க அப்படின்னா வண்டி வந்து நியூட்ரல் வந்துடும். இதெல்லாம் வந்து ஆக்சுவலி இதோடைய என்ன சொல்ற வித்தியாசமான ஒரு விஷயம் இப்போ வர புல்லட்ஸ்க்கு அதுக்கும். And engine of course different engine இது த்ரீ ஃபிஃப்டி சிசி இது. அண்ட் என்ஜின் ஸ்பேஸ் பாருங்களேன், உங்களுக்கு அந்தாண்ட கையை விட்டு ஏதாவது எடுத்துடலாம் அந்த மாதிரி இருக்கும். அண்ட் லாங் வியூவில் ஒரு வைட் ஆங்கிளில் நீங்கள் பார்த்தீங்கன்னா, நான் ஃபோட்டோஸ்லாம் வச்சுருக்கேன், என்னுடைய வண்டி ஃபோட்டோஸ் எடுத்ததெல்லாம். அதுவே ஒரு டிஃப்ரெண்ட் லுக் கொடுக்கும் இந்த வண்டிக்கு, நல்ல லுக் கொடுக்கும். ஃபுல்லி பேக்டாக இல்லாமல் ஒரு கேப் இருக்கிறது வந்து ஒரு நல்ல லுக் கொடுக்கும். இது வந்து ஏர் கூல்டு. அப்புறம் பர்ஃபார்மன்ஸ்ன்னு பார்த்தீங்கன்னா, நான் வந்து இதை சேலம் எடுத்துகிட்டு போனேன் இல்லையா, அதுக்கப்புறம் இன்னொரு தடவை எடுத்துகிட்டு போனேன். டூ ஹண்ட்ரட் கிலோமீட்டர்ஸ் ஒரே ஸ்ட்ரெச்சில் போனேன். பிரேக் இது ஒரு பிரேக் எதுவும் எடுத்துகிட்டு அதிகபட்சம் ஒரு டூ த்ரீ மினிட்ஸ் மேக்ஸிமம் ஒரே ஸ்ட்ரெச்சில் எடுத்துகிட்டு போனேன். டூ ஹண்ட்ரட் கிலோமீட்டர்ஸ் எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் தாராளமாக ஓட்டிடலாம். நான் மெக்கானிக் சொன்னது வரையும் த்ரீ ஹண்ட்ரட் கிலோமீட்டர்ஸ் ஒரு ஸ்ட்ரெச்சில் ஓட்டலாம் அப்படின்னு சொன்னாங்க. பட் நான் அவ்வளோ ரிஸ்க் எடுக்கல, ஏன்னா மெக்கானிக்கை கண்டுபிடிக்க முடியாத ஒன்று ஆச்சுன்னா அப்படின்னு. மைலேஜ் ஒரு இருபத்தஞ்சு கொடுக்குதுன்னு நினைக்கிறேன். இருபத்தஞ்சி கம்மி இல்லை, இருபத்தஞ்சி கொடுக்குது தாராளமாக. அண்டு பெட்ரோல் இன்ஜினுக்கு த்ரீ ஃபிஃப்டி சிசி புல்லட்ஸ் வந்து அந்த ரேஞ்ச் தான் கொடுக்கும். டுவெண்ட்டி டூ தேர்ட்டி அந்த ரேஞ்சில் தான் மேக்ஸிமம் இருக்கும்னு நினைக்கிறேன், அதுவும் பெங்களூர் சிட்டியில் ஓட்டும்போது. இதுதான் பெர்ஃபார்மன்ஸ். அந்த ஸ்பீடு வந்து நான் ஒன் டென் வரையும் போயிருக்கேன். One ten to one twenty range தொட்டிருக்கேன். And ஸ்பீடாக போகும்போது வண்டி ரொம்ப ஷேக் ஆகுதா அப்படின்னா இல்லை, அதெல்லாம் இல்லை. ரொம்ப உங்களுக்கு ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்கும். வண்டியில் போகிற டயர்ட் தெரியாது. ஒரே ஒரு பிரச்சனை என்னென்னா பிரேக், ட்ரம் பிரேக் அவ்வளோ ஃபாஸ்ட்டாக ஓட்டுறது வந்து சஜஸ்டபிள் இல்லை. பட் நீங்கள் அந்த ஸ்பீடில் போனாலும் உங்களுக்கு வந்து ஒரு ஒரு கன்வீனியன்ட் இருக்கும். ஏதோ லிட்ரலி ஒரு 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 குதிரை மேலே ட்ராவல் பண்ணுற மாதிரி இருக்கும். அந்த ஜர்க் இருக்கும், அப் அண்ட் டவுன் ஜர்க் இருக்கும், நல்லா இருக்கும் ஓட்டுறதுக்கு.
அண்ட் அப்போது எடுத்துகிட்டு வந்த அன்னைக்கு ஓட்டினதை விட இப்போ நான் என்னை கம்பேர் பண்ணி பார்த்தீங்கன்னா இதை நான் ஸ்கூட்டி மாதிரி ஓட்டிகிட்டு இருக்கேன் பெங்களூர் டிராஃபிக்கில். அதனால் ரொம்ப கன்வீனியன்ட் ஆயிடுச்சு இப்போ இது. இப்போ எனக்கு வந்து புது பைக்ஸ் ஓட்ட பிடிக்க மாட்டேங்குது. இன்னும் வேற ஏதாவது பழைய வண்டி வாங்கினா வந்தால் வாங்கி வச்சுக்கலான்ற மாதிரி தான் இருக்குது. சரி, இப்போ வந்து இந்த வண்டி எப்படி ஸ்டார்ட் பண்ணுறதுன்னு ஒரு தடவை பண்ணி காமிக்கிறேன். உங்களுக்கு ஆல்ரெடி நிறைய வீடியோ ரெஃபரன்ஸ் இருக்குது, பார்த்துருப்பீங்க. நானும் அதெல்லாம் பார்த்து தான் கற்றுக்கிட்டேன். ஸோ ஃபஸ்ட்டு கியர் வந்து நியூட்ரல் இருக்கான்னு பார்த்துக்கோங்க. நியூட்ரல் கியர் அழுத்துனீங்கன்னா நியூட்ரல் ஆகிடும். அண்ட் இது வந்து பவர் சுவிட்சு, எல்லா வண்டியிலும் இருக்க மாதிரி பவர் சுவிட்சு. கீ ஆஃப்கோர்ஸ் கீயை போட்டுக்கோங்க. இப்போ இதில் ஆம்ப் மீட்டர் ஒன்று இருக்கும். இந்த ஆம்ப் வந்து நீங்கள் நியூட்ரல் கொண்டு வரணும், அதாவது சென்டர் பாயிண்ட் கொண்டு வரணும். ஸோ அதுக்கு இங்கே லெவர் வச்சு நீங்கள் ஒரு கிக் கொடுத்தீங்கன்னா ஒரு கிக் கொடுத்தீங்கன்னா ஆம்ப் வந்து சென்டர் வந்துடும். அதுக்கு அடுத்து இன்னொரு கிக் கொடுத்தீங்கன்னா வண்டி ஸ்டார்ட் ஆயிரும். நான் சோக் போடல, ஏன்னா இப்போ தான் ஒரு நேரத்துக்கு முன்னாடி ஸ்டார்ட் பண்ணேன். ஆ ஒரு கிக் போதும். ஸோ இதுதான் இதோட பீட்டிங். ஆக்சுவலாக நான் பீட் காமிக்கிறேன். ஸோ பீட் செம்மையாக இருக்குல்ல. ஆக்சுவலி பழைய வண்டியில் மட்டும் தான் இந்த பீட்ஸ் இப்போ வருது, புது வண்டியில் எதுவும் வரதில்லை. ஆல்டர் பண்ணால் மட்டும் தான் வருது. இதெல்லாம் ஒரிஜினல் அப்படியே பீட்டிங் இது. ஸோ யாராவது Bullet வாங்கணும் ஆசைப்பட்டீங்கன்னா புது Bullet போகிறத விட இதை ஒரு தடவை எடுத்து ஓட்டி பாருங்க, உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிரும். ஆக்சுவலி நீங்கள் புது Bullet போகவே மாட்டீங்க. இந்த பீட்டிங் ஆகட்டும், ஈவன் ரீசெண்டாக ரிலீஸ் ஆன புல்லட்லாம் கூட ராயல் என்ஃபீல்ட்லாம் கூட ஓட்டி பார்த்தேன். எனக்கு இதோடைய சாட்டிஸ்ஃபேக்ஷன் வந்து எந்த எந்த வண்டிலையும் வரல. இது வந்து அப்படியே டிஃப்ரெண்ட். நீங்கள் திரும்ப திரும்ப உங்களுக்கு வந்து அந்த பீட்டோடைய சிங்க் ஆகுறது வந்து உங்களுக்கு ரொம்பவே நல்லா இருக்கும். ஒரு மாதிரி டிஃப்ரெண்ட்டாக ஹிட் ஆகும்.